முதியோரிடம் கேள்வி கேட்கும்போது ஏன் செருப்பு போட்டு கொண்டு போகக்கூடாது என்று கேள்வி கேட்கும்போது அவர் யதார்த்தமாக நாங்கள் செருப்பு போடுறதில்ல, முதியோர்கள் முன்னாடி செஞ்சவங்க பண்ணிட்டாங்க, இதை நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, இது ஒரு மரியாதை நிமித்தமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க அந்த அம்மா. ஆனாலும் இந்த அவலத்தை கண்டுகொள்ளாத அரசு, இந்த திராவிட அரசை என்னவென்று சொல்வது? இந்த காலகட்டத்திலும் இப்படி ஒரு நிகழ்வா என்று வேதனைப்படும் மக்கள் இருக்கும் நிலையில் போட்டு போட்டே பழகப்பட்ட இந்த மக்கள் இன்னும் எத்தனை நாள் தான் காலில் செருப்பு போடாமலும் சைக்கிள் ஓட்டிய சைக்கிள் ஓட்டாமலும் இருப்பார்கள் என்று தெரியவில்லை. கண்ணுக்கு இதெல்லாம் தெரியாது போல.
ஊருக்குள்ள போகும்போது கொஞ்சம் ஒரு மரியாதை போகணும்ப்பா. பாரம்பரியமாக முன்னால் முதியோர்கள், அதாவது நம்ம எங்களுக்கு முன்னால் இருந்தவங்க வந்து இதில் யாருமே செருப்பு போட்டு போக மாட்டாங்க.
ஏறாது. போட்டு போகக்கூடாது. அங்கிட்டான் போடலாம், அவங்க வீட்டை போடலாம், நான் அங்கே போடக்கூடாது. ஊருக்குள்ள அவங்க என்ன ஒரு சாதிக்கு ஒரு சாதி கேட்டாங்கக்கா.
தீவிர அடிச்சே அவருக்கு நேரம் போதலை. இதில் வர எங்கே உங்களால் கவனிக்கிறது?